ஆயில் பாத் நல்லதுன்னு சொல்கிறீங்க, அதை நம்ம எப்படி எடுக்கலாம்? ஒரு சிலருக்கு சூடு உடம்பு சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு நார்மல் தான் சொல்லுவாங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இல்லை வேறு வேறு மெத்தடா மேடம்?
பாடி ஹீட்டாக இருக்கிறவங்க தாராளமாக எண்ணெயை நார்மலாகவே தேய்ச்சி குளிக்கலாம். ஒருவேளை உடம்பு சீதளமாக இருக்குது, ரொம்ப குளுமையான உடம்பு, இல்லை வந்து ரொம்ப சளி கட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களும் தாராளமாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். அவங்க எப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னா, நல்லெண்ணெயை கொஞ்சம் அடுப்பில் ஊற்றி வைக்கிறீங்க கடாயில், அது லைட்டாக சூடானவுடனே ஒரே ஒரு பூண்டு பல்ல நசுக்கி போடுங்க. அது லைட் அந்த சூடு எண்ணெயில் போட்டவுடனே அப்படியே லைட்டாக புறப்புறன்னு பொரியும். அந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஓட்டை இல்லாதது காம்போட முழுசாக இருக்கணும், அந்த காஞ்ச மிளகாவும் அதில் போடுங்க. அதுவும் லைட்டாக அப்படியே பொறப்புறன்னு பொரிஞ்சோடனே சின்னதாக இஞ்சி துண்டு அப்படி நசுக்கி போடுங்க. அதுவும் பொறுப்புறன்னு பொரிஞ்சோடனே சும்மா ஒரு நாலு அரிசியை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சாதா சாப்பாட்டு அரிசியை சும்மா ஒரு நாலு அரிசி அப்படி போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதில் மஞ்சத்தூள் போட்டுருங்க. நல்லா ஆறிடணும், ரொம்ப ஆற வேணாம். நல்லா கொஞ்சம் கை வைக்கிற அளவுக்கு வெது வெதுன்னு இருக்கிற சூட்டில் எடுத்து உச்சந்தலையிலேருந்து உடம்பெல்லாம் தேய்ச்சி தாராளமாக குளிக்கலாம். அதனால் உடம்பு சூடாக இருக்கிறவங்க இல்லை குளுமையாக இருக்கிறவங்க யார் வேணாலும் குளிக்கலாம். குளுமையாக இருக்கிறவங்க எண்ணெயை காய்ச்சி குளிங்க. ரொம்ப சீதளம் பிடிச்சிருக்கு, ரொம்ப தலை பாரமாக இருக்குது, சளி பிடிச்சிருக்கு, ஆனால் ரொம்ப பாடியும் ஹீட்டாக இருக்குது, எண்ணெய் தேய்ச்சி எப்படி குளிக்கணும்னா கம்பல்சரி இந்த நான் சொன்ன பொருள்லாம் போட்டு காய்ச்சி குளிங்க. அவங்க தலையில எப்படி எண்ணெய் வைக்கணும் அப்படின்னா, ஒரே ஒரு சொட்டு எடுத்து உச்சந்தலையில போட் அந்த ஒரு ட்ராப் பட்டோடனே விருன்னு சுருக்குன்னு ஏறணும். அந்த சூட்டில் நம்ம உச்சந்தலையில கொதிக்க கொதிக்க ஊற்றிடக்கூடாது. எண்ணெயை காய்ச்சிட்டு ரொம்ப சளி இருக்கிறவங்க ஸ்பூனில் கொஞ்சம் அதை கை வச்சாலும் அந்த சூடு தெரியணும். நல்லா அந்த சூட்டில் ஒரே ஒரு சொட்டு உச்சந்தலையில் போட்ட அடுத்த செகண்ட் உடம்பு ஃபுல்லாக விருன்னு ஒரு சுருக்குன்னு இருக்கும். நான் கரெக்டாக சொல்லிடுறேன், சூடாக ஊற்றக்கூடாது. கொஞ்சம் அந்த சூடு நிலைக்கு கம்மியாக ஆறி போனதுக்கும் கொஞ்சம் மேலே அந்த சூடான ஸ்டேஜில் ஒரே ஒரு சொட்டு ஊற்றின அடுத்த செகண்ட் உடம்பெல்லாம் விறுவிறுன்னு அப்படியே ஒரு ரத்த ஓட்டம் போன மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு சொட்டு ஊற்றி அடுத்த செகண்ட் அரைக்கிடுங்க. அப்புறம் உடல் முழுவதும் நல்லா அப்ளை பண்ணி தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த உடம்புக்காரவங்களா இருந்தாலும் இந்த ஆயில் பாத்தால உடம்புல உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் வராது.